சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். இன்றைய தலைப்பு கைரேகை ஜாதகம். இவற்றில் கைரேகை என்பது கையில் உள்ள ரேகையை பார்த்து சொல்கிறார்களே, இது சரியாக இருக்குமா, இது உண்மையா என்பது கேள்வி. நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது என்னுடைய தகப்பனார் நன்றாக கைரேகை பார்ப்பவர். இதற்கே அவர் பிசிக்கல் டைரக்டராக தான் இருந்தார். நிறைய ஆராய்ச்சி புத்தகங்கள் படிக்கும் பழக்கம். அவர் எப்பொழுது பார்த்தாலும் யாராவது மாணவர்களிடம் எப்பொழுதாவது அடிக்க கையை குச்சி எடுத்து போன்ப கையை பார்த்து விட்டு, இருடா இருடா, நீ நல்லா படிப்ப, நீ இந்த துறைக்கு போவ, நீ அந்த துறைக்கு போவ, நீ இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், நீ அப்பா அம்மாவை பார்க்கணும், பார்த்து நடந்துக்கணும், எதிர்காலத்துல ரோட்ல போகும்போது நீ பத்திரமா போகணும், விதிரேகை சரியில்லை என்றெல்லாம் சொல்வார். இதில் மாட்டிக்கொண்டதில் நானும் ஒருத்தி. நானும் அவரிடம் கொஞ்ச நாள் படித்திருக்கிறேன். பேப்பர்லாம் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த பிசிக்கல் டைரக்டர் இருந்ததால டெஸ்ட் எல்லாம் வைக்கும்போது நான் மார்க்கெல்லாம் திருத்தி போடுறேன், நீ எதாவது ஆட் பண்ணி மார்க் ஆட் பண்ணி கூட்டி பென்சிலில் போடு, நான் பேனாவில் போட்டுக்கிறேன். அப்படி எடுக்கும்போது என்னுடைய கையை பா பார்ப்பார். நீ எதிர்காலத்தில் அரசு துறையில நல்ல உயர்ந்த நிலையில இருப்ப, மேற்படிப்பெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லுவார். நீண்ட ஆயுள் உண்டு, நீ இந்தந்த வயதில் இந்தந்த காலகட்டத்தில் நீ இப்படி மாறி செல்வாய், இப்படி செல்வாய், இந்த துறைக்கு செல்வாய், அப்படியெல்லாம் சொல்லுவார். நான் நம்பவே இல்லை. சிறு வயது இல்லையா, இளம் கன்று பயமறியாது. ஆனால் கால ஓட்டத்தில் இதை ஒவ்வொரு இடத்திலும் நான் வாழ்க்கையில் அடிபடும் போது தெரிந்து கொண்டிருக்கும் போது, தஞ்சாவூரில் இருக்கும்போது ஒரு ஊமை பெண் கையில் ஒரு பதுமை அது வந்து விளக்கு வைத்து கொண்டிருந்தது. அதிலிருந்து விளக்கு எரிகிறது. வாய் பேச முடியவில்லை. கையில் ஒரு கோல் வைத்திருந்தால், ஜாமக்கோல் என்று நினைக்கிறேன். அதை வைத்துக்கொண்டு என்னுடைய கையை பார்த்துவிட்டு பலன் சொன்னார். இரண்டு மகன்கள் மீசை, ஒரு பெண் உனக்கு உண்டு, ஆனால் அந்த பெண் பெற்றுக்கொள்ள மாட்டாய். அப்பவே சொல்லிடுச்சு ஊமை பெண்ணு. அப்போ வந்து ஒரே ஒரு குழந்தை தான் எனக்கு முன்னாடி, முதல்ல ராஜ்கமல் மட்டும்தான் இருந்தான். ஆனா இப்போ நினைச்சு பாக்குறேன், இதை எதை வைத்து இவர் சொல்கிறார்கள் அப்படி என்று பார்க்கும்போது நிறைய கைரேகை புத்தகங்கள் எடுத்து படித்தேன். என்னுடைய தகப்பனார் எனக்கு இப்படி இப்படி இருந்தால் இந்த ரேகை விதி ரேகை, இது வந்து இருதய ரேகை, இது வந்து ஆயுள் ரேகை அப்படி என்று சொல்லி கொடுத்தார். அதை தாண்டி நான் அவரிடம் கொஞ்சம் கற்றுக்கொண்டது இல்லாமல் இது தானாக வந்த கலை.
இறைவனுடைய அனுகிரகத்தால் ஜோதிடமும் நான் படிக்கவில்லை. ஆனால் அது எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாது. கட்டம் போட்டு காண்பித்து விட்டால் ஆனா பெண்ணா அழியா முதல் கொண்டு சொல்லிவிட முடியும் எந்தெந்த காலகட்டங்கள் எப்படி எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது. இதை ஓரளவு தெரிந்து கொண்ட நான் என் தகப்பனாரிடமும் என்னுடைய குருவாக இருந்தவர்களிடமும் நான் கற்றுக்கொண்டேன். எனக்கு மூலத்தை கண்டு கற்றுக் கொடுத்த என்னுடைய குருமார்கள் எல்லாம் எனக்கும் இருக்கிறார்கள். அதில் திருமலை ஐயா ஒருவர். ஆதி முதல் அந்தம் வரை பார்க்காத, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காத, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் பேசிக் அப்படி புடி. ஆனா போக போக பயிற்சி தானாக உனக்கு வரும். யாரோ எங்கிருந்தோ நமக்கு கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இதுதான் உண்மை. பிரபஞ்சத்திடம் ஒப்புதல் இல்லாமல் எந்த ஒரு கலையும் நமக்கு கிட்டாது. நான் திரும்ப சொல்றேன், ஆயக்கலை அறுபத்தி நான்கினில் இசை, நடனம், நாட்டியம், ஸ்மிருதி இல்லையா, நலபாகம் சொல்றோம். சாப்பாடு சமைக்கிறதே கூட ஒரு கலை. அதில் கடைசியாக இரண்டு வருகிறது, அது அந்தம். கடைசியாக இருப்பது ஆதி அந்தம். சரிங்களா? எல்லாமே நமக்கு இறைவன் படைக்கப்பட்டது. நம்மளுடைய முகக்குறிப்பையே இப்பொழுதெல்லாம் முகத்தை பார்த்தே சொல்கிறார்கள், ஃபேஸ் ரீடிங் சொல்றாங்க. அதை தான் நம்ம சாமுத்திரிகா லட்சணம்னு அப்போவே நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த கைரேகை, சூரிய ரேகை, சந்திர ரேகை, சங்கமேடு பதுமமேடு என்றெல்லாம் இருக்கிறது. இந்த சனி வந்து தொழில்காரகன், கர்மகாரகன். இந்த சனி விரலை சனி விரல் அப்படி நம்ம கை வைத்து பார்க்கும்போது இந்த சனி விரல் சூரிய விரலை சாய்த்து ஒட்டி கொண்டிருந்தால் அரசு வேற. ஒரு சில நுட்பங்கள் நான் கண்டுபிடித்தேன். அது ஏற்கனவே நான் பல புத்தகங்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன். அஸ்ட்ராலஜி ஆராய்ச்சி போய்கொண்டிருக்கிறது. அது பெரிய கடல், முக்கி மூழ்கெடுக்க வேண்டும். ஆதித்ய குருஜி எல்லாம் பெரிய மகான்கள். இதில் எப்படி எவ்வளோ துறைகள், எத்தனை கால்குலேஷன் இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஊமை பெண், படிக்காத பெண் இப்படி கரெக்டா சொல்லிட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கைரேகை என்பது உண்மை. ஏழு வருடங்கள் ஏழு மாதங்களுக்கு ஒரு தடவை கை ரேகைகள், ஒளி ரேகைகள் மாறுகின்றன. நம் எண்ணங்கள் வாழ்க்கையில் அந்த ரேகைகளாக படிமம் ஆகிறது. இதில் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை இதெல்லாம் பளிச்சென்று இருக்கும். ஒரு சில நேரத்தில் பார்க்கும்போது இதில் தார ரேகை, முதல் ஒரு தாரம், இரண்டு தாரம், ஒன்று இருக்கும் ஒன்று இருக்காது. ஒன்றா இரண்டாவது வந்து இரண்டு கோடுகள் வந்துவிட்டால் இரண்டாவது தாரமாக அமையும். இந்த காலத்தில் தான் டைவர்ஸ் எல்லாம் அதிகமாயிடுச்சு. அந்த காலத்துல இறந்து விடுவார்கள், திரும்பவும் இன்னொரு பந்தம் ஏற்படுத்தி வைப்பார்கள். உங்களுக்கு இத்தனை குழந்தைகள், இத்தனை கோடு, கங்கண ரேகை என்றால் மூன்று கங்கண ரேகை சேர்ந்து வருகிறது, அரசியலில் ஈடுபாடு உண்டு. இப்படியெல்லாம் நாம் படித்து கொண்டு போகிறோம். அப்ப கைரேகை என்பது உண்மை. அஸ்ட்ராலஜி வான சாஸ்திரம்.
அது பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு எப்படியோ கனெக்ட் ஆகி இவர்கள் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயது, அதனை அவன் கண் விடல். அவன் ஒரு சில பேருக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஒருமைக்கன் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. எந்த ஜென்மத்தில நாம எத்தனையோ லட்சக்கணக்கான ஜென்மங்கள் இதில் நாம் ஆராய்ச்சி செய்திருக்கலாம். நம்மளுடைய மூதாதையருடைய ஆன்மா நாமாவாக இருக்கலாம். அப்படியும் நான் நாடி ஜோதிடத்தில் போய் அகத்தியர் நாடி ஜோதிடத்தில் நான் யார், ஏன் எனக்கு முன்னாடியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிகிறது, என் மேல் எனக்கு பயமாக வருகிறது அப்படின்னு நாலாவது மூதாதையர் தாத்தாவுடைய ஆன்மாதான் நான் என்று கண்டுபிடித்தேன். அவர் ஒரு சித்தராக இருந்திருக்கிறார். இதை பெருமையாக நான் சொல்வதை விட பயத்தோடு சொல்கிறேன். ஏன்னால் நிறைய முன்னாடி முன்னாடி தெரியுதே, இதை வெளியில யாருக்காவது சொல்லலாமா வேணாமா, சொன்னால் என்ன ஆகும், நடக்குதா நடக்கலையான்னு பார்ப்போம். நல்லது நடந்துச்சுன்னாக்க சொல்லாம இருப்போம், நல்லா கெட்டது நடக்கிற மாதிரி இருந்துச்சா சொல்லிடுவோம், நாலு பேர்கிட்ட சொன்னா பலிக்காதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படியெல்லாம் ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சியாக கைரேகை சாஸ்திரம் உண்மை, வானவியல் ஜோதிடம் நூற்றுக்கு நூறு உண்மை. இதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இந்த விருச்சிக ராசியெல்லாம் ஒரு பன்னிரண்டு பதினான்கு வருடங்கள் கிட்டத்தட்ட அடி மேல் அடி மேல் அடி மேல் அடி. கடகராசி அஷ்டமத்து சனியிலிருந்து இன்னமும் வெளியில வந்த பாடு இல்லை. ஏன்னா கடகத்துக்கு ரெண்டுல சிம்மத்துல கேது. யோசித்து பார்க்கிறேன். அதாவது நம் வாழ்க்கையில் கிரகங்கள் நம்மை வழி நடத்துகின்றன. பஞ்சபூத சேர்க்கை இந்த உடம்பு, இந்த ஒவ்வொரு கிரக கோலாச்சாரம் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயித்து கொண்டே செல்கிறது. மனம் மாறுகிறது. ஒரு கெட்ட காலம் வரும்போது நம்ம நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் ஏழரை சனி தண்டனை கொடுக்கிறது. ஏழரை வருடம், அதில் முதல் சனி கூட பரவாயில்லை, தலை சனி கூட நம்மளை அழக அழிக்க வைக்கும். கையில் சாப்பாடு இருக்கும், சாப்பிட நேரம் இருக்காது. சரியா? நம்மளுடைய ராசி கெட்டத்திற்கு முன்னாடி இருப்பது தலை சனி. ஜென்மத்திற்கே ராசியிலே வந்தால் உடல் சனி. உடல் சனி என்பது ஜென்ம சனி. அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் அது பாத சனி. இந்த தலை சனி வரும்போதே வீட்டில் யாராவது ஒருவர் பெரிய அங்க டெத் ஆகிடுறாங்க. அதை நான் பார்த்துருக்கிறேன். மீன ராசிக்கு சொல்லவே தேவையில்லை. இப்ப தலைச்சனி இருந்து நடந்து கொண்டு இருக்கும்போது ஒவ்வொரு வீட்லயும் அடி கீழே வந்து ஏந்திரிக்கிறாங்க, வீட்டுல யாராவது டெத் ஆகுறாங்க, நினைச்சு பார்க்க முடியாத செயல்கள் எல்லாம் நடைபெறுகிறது. ஜென்ம சனி வந்தால் உடலை பாடாய் படுத்தி எடுக்கும், உயிர் மட்டும் இருக்கும். அவமானப்பட நேரிடும், அசிங்கப்பட நேரிடும். இதெல்லாம் நாம தேடிக்கொண்டதா? தீதும் நன்றும் பிறர் தரவாரா கணியன் பூங்குன்றனார். நாம் செய்த செயல்கள் அந்த சனி பகவான் நமக்கு நீதிக்காரகன், சரியான நேரத்தில் தண்டனை கொடுக்கிறான். இதுதான் உண்மை. அதை கடந்துதான் வர வேண்டும், தப்பிக்க முடியாது. என் சக ஆசிரியை ஒருவர் சொல்ல, சித்ரா ஏழரை சனி சித்ரா, நீ என்னதான் ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டு கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு வெற்றிட்டு எடுத்து போத்திக்கிட்டு படுத்துட்டு இருந்தாலும் கதவை தட்டி கொண்டோ அல்லது கால் செய்து கொண்டோ பிரச்சனை வருகிறது. நாம் செய்த பாவம், நாம் செய்த கர்மா.
கைரேகை என்பது உண்மை, கைரேகை சாஸ்திரம் என்பது உண்மை, ஜோதிடவியல் என்கிற வானவியல் உண்மை, எல்லாமே உண்மை. நாம் வந்து நம் வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி பயன்படுத்தி அதை ஆராய்ச்சி செய்யும் போது நாம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். சில பேர் ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு மட்டும், நான் எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் பார்த்துக்க மாட்டேன், ஏன்னாக்கா பெரிய என்னை விட பெரியவங்ககிட்ட அப்ப நான் பொய் சொல்றேனான்னு கேட்டா கிடையாது. ரேகைகள் கண்ணில் படாது. கட்டத்தில் இந்த கட்டம் இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறதுனா நம்மளுக்கு தான் பெரிய ஆசையாச்சு, ஐயோ நல்லதே நடக்கணும் நல்லதே நடக்கணும்னு நினச்சின்னு பார்த்தா அது மட்டும் தான் படும், கெட்டது கண்ணில் படாது. அதனால பொதுவாக வெளியில் சென்று பார்ப்பார்கள். எனவே ஜாதக ரீதியில் கைரேகை என்பது நூற்றுக்கு நூறு உண்மை, ஒளிர் ரேகைகள் உண்மை. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் என்ன, அதனால் உன் வாழ்க்கை உன் கையில் என்பதும் உண்மை. ஆனால் நம் வாழ்க்கை நம் கையில் இருக்கிறது என்பதை விட அவன் கையில் இருக்கிறது. அவன்தான் இதையெல்லாம் நிர்ணயித்து குழந்தை பிறக்கும் போதே கையை மூடிக்கொண்டுதான் பிறக்கிறது, கையை மூடிக்கொண்டே உள்ளே இருக்கிறது. அந்த அழுத்தமான ரேகைகள் வேண்டுமானால் அதனுடைய விதியை நிர்ணயித்து, இதய ரேகையை நிர்ணயித்து, வாழ்க்கை நிலையை நிர்ணயித்து அனுப்பலாம். ஆனால் அதன் பிறகு வெளியில வந்த பிறகு அந்த எண்ணும் எண்ணங்கள், இந்த குழந்தை தெய்வமும் ஒன்று, அதை கடந்து அது பத்து வயதுக்கு பிறகு தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் அனைத்து செயல்களும் கையில் படிமானமாகும் என்று கைரேகை நிபுணர்கள் அந்த புத்தகத்தில் சொல்லி இருக்கிறார்கள். ஆக கைரேகை என்பது மிக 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 உண்மையானது. ஈஸியா ஒருத்தங்க சொல்லிட்டு போறாங்களே, அவனுடைய மதிநுட்பத்தை நாம் பார்க்க வேண்டும். அவன் சொன்னது அத்தனையுமே பின்னாடி நமக்கு நடக்கிறது. அப்பொழுது வாழ்வியலில் நாம் அதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.